சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக இணைந்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, சமாளிக்க தயாராக இருங்கள், இஸ்ரேலுக்கு ஹிஸ்புல்லா பகிரங்க எச்சரிக்கை, நாங்கள் மட்டும் இல்லை என்றால் இஸ்ரேலை ஈரான் அழித்திருக்கும், ஜோ பைடன் வெளிப்படை, இஸ்ரேலிய தாக்குதல்களினால் காசாவில் துண்டிக்கப்பட்ட இணைய சேவைகள், ஜி செவன் நாடுகள் ரஷ்யாவிற்கு எதிராக கூட்டம், எஃப் சிக்ஸ்டீனின் முதல் செய்தி, இதுவரை இல்லாத அளவில் பெரும்பான்மை பெற்று மீண்டும் ஆட்சி அமைப்பார் மோடி, வெளியான நம்பிக்கை. இவை பற்றி தான் இந்த பதிவில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ராணுவ தாக்குதலை உடனடியாக நிறுத்துமாறு சர்வதேச நீதிமன்றம் உத்தரவிட்ட போதிலும் சர்வதேச நீதிமன்றங்களை இஸ்ரேல் மதிக்கவில்லை என்று நஸ்ரல்லா குற்றம் சாட்டினார். ஹமாஸ் இஸ்ரேல் போர் எட்டாவது மாதமாக நீடிக்கும் நிலையில் லெபனானை சேர்ந்த ஆயுத குழுவான ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேலுக்கு பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்துள்ளது. எதிர்ப்பு மற்றும் விடுதலை தினத்தை முன்னிட்டு ஹிஸ்புல்லா அமைப்பின் பொதுச் செயலாளர் ஹசன் நஸ்ரல்லா தொலைக்காட்சியில் உரையாற்றினார். அப்போது எங்கள் தரப்பிலிருந்து எங்களுக்கு ஆச்சரியங்கள் காத்திருக்கின்றன, சமாளிக்க தயாராக இருங்கள் என எச்சரித்துள்ளார். மேற்கத்திய நாடுகளின் ஆதரவு இருந்த போதிலும் இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட பின்னடைவுகளை நஸ்ரல்லா பட்டியலிட்டார். பல ஐரோப்பிய நாடுகள் பலஸ்தீன அரசை அங்கீகரித்திருப்பது ஆக்கிரமிப்பாளர்களுக்கு பெரும் இழப்பு என்று அவர் கூறியுள்ளார். ராணுவ தாக்குதலை உடனடியாக நிறுத்துமாறு சர்வதேச நீதிமன்றம் உத்தரவிட்ட போதிலும் சர்வதேச தீர்மானங்களை இஸ்ரேல் மதிக்கவில்லை என்றும் ரஃபா மீது வன்முறை தாக்குதல்களை நடத்துவதாகவும் நஸ்ரல்லா குற்றம் சாட்டினார். எகிப்து மற்றும் கத்தார் ஆகியவற்றின் புதிய முன்மொழிவு குறித்து இஸ்ரேல் அடுத்த வாரம் ஹமாஸ் இயக்கத்துடன் மீண்டும் பேச்சுவார்த்தையை துவங்கும் என்று இஸ்ரேலை சேர்ந்த தகவல் அறிந்த ஒருவர் நேற்றைய தினம் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் உளவு அமைப்பான மொசாட் தலைவர், அமெரிக்க மத்திய உளவு அமைப்பின் தலைவர், கத்தார் தலைமை அமைச்சர் ஆகிய மூவரும் நேற்றைய தினம் பிரான்சின் பாரிஸில் சந்திப்பு நடத்திய போது எகிப்து மற்றும் கத்தார் ஆகியவற்றின் புதிய முன்மொழிவின்படி மீண்டும் பேச்சுவார்த்தையை தொடங்குவது என்று முடிவெடுத்தனர். தெற்கு லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா ராணுவ நிலைகளுக்கு எதிராக இஸ்ரேலிய போர் விமானங்கள் ஒரே இரவில் வான்வழி தாக்குதல்களை நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் கூறுகிறது. கியாம் மற்றும் ஐதா அஷாப் ஆகிய இடங்களில் பயங்கரவாத குழு பயன்படுத்திய கட்டடங்கள் மற்றும் பிற உள்கட்டமைப்புகள் தாக்கப்பட்டதாக ஐடிஎஃப் கூறுகிறது. மேலும் தெற்கு லெபனானில் உள்ள பல இடங்களிலும் ஐடிஎஃப் பீரங்கி செல் தாக்குதல்களை நடத்தியது. இதற்கு பதிலடியாக ஹமாஸின் ஆயுத பிரிவான ஹசாம் பிரிகேட்ஸ் வடக்கு காசாவில் உள்ள ஜபாலியாவில் உள்ள நான்கு மெர்கவா டாங்கிகள் தாக்குதல் நடத்தியதாக கூறியுள்ளது. ஃபீட் லஹியாவின் சுற்றுப்புறத்தில் உள்ள பீரங்கியை தாக்க அல்யாசின் நூற்றி ஐந்து ராக்கெட்டை பயன்படுத்தியதாக டெலிகிராமில் ஹமாஸ் தெரிவித்துள்ளது. இந்த மாதத்தில் ஜபாலியாவில் இஸ்ரேலிய ராணுவம் தனது நடவடிக்கையை தொடர்கிறது. இதனால் அங்குள்ள பலஸ்தீனியர்கள் வடக்கு காசாவில் உள்ள பிற பகுதிகளை நோக்கி பெருமளவில் இடம்பெயர்ந்து வருகின்றனர். இதன் விளைவாக காசா நகரம் மற்றும் வடக்கு காசா பகுதியில் இணைய சேவை துண்டிக்கப்பட்டதாக பலஸ்தீன தொலைத்தொடர்பு நிறுவனமான பல்டெல் சனிக்கிழமை தெரிவித்தது. எக்ஸில் அறிக்கையில் இப்பகுதியில் நடந்து வரும் இஸ்ரேலிய தாக்குதலால் இந்த சேவை சீர்குலைந்ததாக நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் எங்கள் குழுக்கள் சேவையை விரைவில் மீட்டெடுக்க கடுமையாக உழைத்து வருகின்றன என்றும் அந்த நிறுவனம் மேலும் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் சிரியாவில் ஈரானிய ராஜதந்திர பணி மீதான தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேலுக்கு எதிராக ஏப்ரல் நடுப்பகுதியில் ஈரானின் பாரிய ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலில் இருந்து டெல் அவிவை மீட்க அமெரிக்க ராணுவம் வரவில்லை என்றால் இஸ்ரேலின் ஆட்சியை பேரழிவிற்கு உட்படுத்தியிருக்கும் என்று அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் வெளிப்படையாக ஒப்புக்கொண்டுள்ளார். இதன் மூலம் இஸ்ரேலின் பலவீனத்தினை அமெரிக்கா சுட்டிக்காட்டியுள்ளதாக கருதப்படுகிறது. ஏபிசி நியூஸ் வலைத்தளத்தை மேற்கோள் காட்டி இர்னாவின் கூற்றுப்படி நியூயார்க்கின் வெஸ்ட் பாயிண்டில் நடந்த யுனைடெட் ஸ்டேட் மிலிட்டரி அகாடமியில் பட்டமளிப்பு விழாவில் பைடன் தனது உரையின் போது இந்த வெளிப்பாட்டை வெளியிட்டார் என தெரிவித்துள்ளது. ஐரோப்பாவிலும் மத்திய கிழக்கிலும் நடந்து வரும் மோதல்களை சுட்டிக்காட்டும் போது இஸ்ரேல் மீது ஈரானின் பாரிய ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல் பேரழிவு தரும். அமெரிக்க ராணுவம் விரைவாக பதிலளித்ததற்கும் டெல் அவிவ் தாக்குதலுக்கு எதிராக தற்காத்துக் கொள்ள உதவியதற்கும் நான் பாராட்டுகிறேன் என தெரிவித்துள்ளார். மறுபுறம் ரஷ்யா மற்றும் உக்ரைன் போரில் உக்ரைனின் கார்கிவ் என்ற பகுதியினை ரஷ்யா கைப்பற்றியதாக தெரிவித்திருந்த நிலையில் கார்கிவ் பிராந்திய பகுதிகளை மீட்டுள்ளதாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார். இதேவேளை உக்ரைன் படைகள் ரஷ்யாவின் கிரீமியா எனும் நகரத்தில் உள்நுழைந்து விட்டார்கள் என்ற தகவல் பெரும் பரபரப்பினை ஏற்படுத்திய நிலையில் அவர்களை ஓட வைத்து விட்டோம், சிலரை கொன்றுவிட்டோம் என ரஷ்யா பதிலடியாக தெரிவித்துள்ளது. இவ்வாறான நிலைமைகளுக்கு மத்தியில் இராணுவ வீரர்களின் தாக்குதல்களையும் விட ட்ரோன் மூலமான தாக்குதலே அதிகரித்துக் கொண்டு வருகிறது. இதன் மூலமே அதிக இராணுவ வீரர்கள் மரணமடைந்து வருகிறார்கள். ஆக தற்போது உலக நாடுகளின் வான் பாதுகாப்பு வலயங்களையும் மீறி ட்ரோன்கள் தமது இலக்கினை சரியாக தாக்கி அளித்து வருகின்றன. லட்சக்கணக்கான கெமிகாஸ் ட்ரோன், அதாவது சூசைட் ட்ரோன் போரில் ஈடுபட்டால் அதனை எதிர்கொள்வது மிகவும் கடினமாகிவிடும் என்பது ஆய்வாளர்களின் கருத்தாக காணப்படுகிறது. தற்போது உக்ரைன் ரஷ்யா யுத்தத்தில் அதிகம் பயன்பாட்டில் இருப்பது இந்த கெமிகாஸ் ட்ரோன், அதாவது சூசைட் ட்ரோன் ஆகும். இதனை முறியடிப்பதற்கான வழிமுறைகளுக்கான ஆராய்ச்சிகளை ரஷ்யா மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் உக்ரைன் எஃப் சிக்ஸ்டீன் விமானத்தினை போரில் உட்படுத்துவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்குரிய விமான பயிற்சிகளை அமெரிக்காவில் உக்ரைன் வீரர்கள் முடித்துவிட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இதற்கிடையில் ஜி செவன் நாடுகள் இத்தாலியில் வைத்து ஒரு முக்கிய பேச்சுவார்த்தை கூட்டத்தினை மேற்கொண்டுள்ளனர். அதில் ஜி செவன் நாடுகளின் தலைவர்கள் உட்பட ஜி செவனின் நிதியமைச்சர், முக்கிய வங்கியின் அதிகாரிகள், முக்கிய கோட்பாடுகளை உள்ளடக்கிய சட்டம் இயற்றுநர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்தில் உக்ரைனுக்கும் அதன் சொத்துகளுக்கும் எவ்வாறு பாதுகாப்பு கொடுக்கலாம் என்றும் ரஷ்யாவினை எவ்வாறு அழிக்கலாம், ஆயுத தாக்குதலை எவ்வாறு கட்டுப்படுத்தலாம் போன்ற முக்கிய விடயங்கள் விவாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது ஒருபுறம் இருக்க, இந்திய வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவில் பெரும்பான்மை பெற்று பிரதமர் மோடி ஆட்சி அமைப்பார் என்று அமெரிக்காவின் முக்கிய நிறுவனம் ஒன்றின் சிஇஓ டான் சோமர்ஸ் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இந்தியாவில் மக்களவை தேர்தல் நடைபெற்று வருகிறது. நூற்றி நாற்பது கோடிக்கு மேல் மக்கள் தொகை கொண்ட நாட்டின் தேர்தல் நடைமுறை வியப்பை தருகிறது. உலகமே இந்தியாவின் தேர்தலை உற்று நோக்குகிறது. இந்த தேர்தலில் பிரதமர் நரேந்திர மோடி இந்திய வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவில் பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைப்பார் என்று நம்புகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்குள் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றுவதை இலக்காக கொண்டு பிரதமர் மோடி செயல்பட்டு வருகிறார். இதற்காக பல்வேறு சீர்திருத்தங்களை அவர் மேற்கொண்டு வருகிறார். இந்தியாவின் அடுத்த இருபத்தி மூன்று ஆண்டு பயணத்தில் அமெரிக்காவுடனான உறவு முக்கிய பங்கு வகிக்கும். வர்த்தக முதலீடு, பொருளாதார ஒருங்கிணைப்பு, தொழில்நுட்பம் மற்றும் கண்டுபிடிப்புகள், கல்வி மற்றும் திறன் மேம்பாடு சார்ந்து இரு நாடுகளும் இணைந்து செயல்படுவது இந்தியாவின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக அமையும் என்றும் அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.